ஆன்மீக கதைகளில் சரத்பூர்ணிமாவை ராஸ் பூர்ணிமா என்றும் அழைக்கப்படுகிறது. நம்பிக்கையின்படி இன்று இரவு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் விருந்தாவனத்தில் கோபிகளுடன் மகாராஸ் ஆடியதாக கூறப்படுகிறது. அது வெறும் நடனம் அல்ல, ஆன்மா மற்றும் பரமாத்மாவின் சங்கமமாகிய தெய்வீக விழாவாக இருந்தது. இதனால் இந்த இரவு பக்தியும் அன்பும் நிறைந்த திருவிழாவாக கருதப்படுகிறது. காட்சி முனிவர்கள் தியானத்தில் வாய்ஸ் ஓவர் சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது, சரத்பூர்ணிமா இரவில் சாதனை செய்தால் விரைவில் பலன் கிடைக்கும். தியானம், ஜபம், பக்தி செய்தால் மனமும் ஆன்மாவும் அமைதியையும் ஆற்றலையும் பெறும். காட்சி கிராம மக்கள் ஒன்றாக பஜனை பாடுகிறார்கள். வாய்ஸ் ஓவர் இந்தியாவின் கிராமங்களில் இந்த திருவிழா சகோதரத்துவத்தின் அடையாளமாகும். மக்கள் ஒன்றாக கூடிக்கொண்டு பஜனை பாடுகிறார்கள். பால் பாயசத்தை பிரசாதமாக பகிர்கிறார்கள். அனைவரும் இணைந்து மகிழ்ச்சி கொள்கிறார்கள். காட்சி மகாலட்சுமி படம், விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. வாய்ஸ் ஓவர் நம்பிக்கையின்படி சரத்பூர்ணிமா இரவில் மகாலட்சுமி பூமியில் உலாவுகிறாள். அதனால் மக்கள் தங்கள் வீடுகளை சுத்தமாக வைத்துக் கொண்டு விளக்குகள் ஏற்றி அம்மனின் அருளைப் பெற விரும்புகிறார்கள். காட்சி ஆய்வுக்கூடம், நிலவின் படம். வாய்ஸ் ஓவர் அறிவியல் பார்வையில் பார்த்தால் இந்த காலம் ஆரோக்கியத்துக்கு பெரிதும் முக்கியமானது. இந்த நேரத்தில் காற்று தூய்மையாக இருக்கும். நிலவொளியில் இருப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி உயரும். அதனால்தான் முனிவர்கள் இந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர். காட்சி குடும்பம் முற்றத்தில் அமர்ந்து பால் பாயசம் சாப்பிடுகிறது. வாய்ஸ் ஓவர் இன்றும் கோடிக்கணக்கான குடும்பங்கள் முற்றத்தில் அமர்ந்து நிலவொளியை ரசிக்கிறார்கள். சிறுவர்கள் முதல் மூதாட்டிகள் வரை அனைவரும் பால் பாயசம் சாப்பிட்டு பஜனை பாடி இரவு முழுவதும் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள். காட்சி நிலாவானில் பிரகாசிக்கிறது. வாய்ஸ் ஓவர் மனதை உருக்கும் நிறைவு சோகஸ்மைலி. சரத் பூர்ணிமா நமக்கு கற்பிப்பது வாழ்வில் வெளிச்சமும் அன்பும் தான் மிகப்பெரிய சக்தி. நிலவொளி எப்படி பூமியை சாந்தமாக ஆக்குகிறது, அதுபோல நாமும் நமது நடத்தை மூலம் சமூகத்திற்கு அமைதியும் குளிர்ச்சியும் தர வேண்டும். இந்த சரத் பூர்ணிமாவில் நாம் அனைவரும் பக்தி, அன்பு, சமர்ப்பணம் என்ற தீபத்தை ஏற்றுவோம். வாய்ஸ் ஓவர் தொடர்ச்சி. மக்களே, இந்த ஆண்டு சரத் பூர்ணிமா அக்டோபர் ஆறாம் தேதி வருகிறது. நம்பிக்கையின்படி இந்த இரவில் மகாலட்சுமி பூமியில் உலாவி தனது பக்தர்களுக்கு செல்வமும் சுகமும் வளமும் அருள்கிறாள். சாஸ்திரங்கள் கூறுகின்றன, இந்த இரவில் விழிப்புடன் இருந்து பக்தியில் மூழ்கினால் அம்மன் தனது அருளால் குடும்பத்தை செல்வம் நிறைந்ததாக ஆக்குவாள். அதனால் இந்த இரவில் ஜாக்கிரதை மிகவும் அவசியம். மாலை நேரத்தில் நிலா உதிக்கும் போது வீட்டில் வெள்ளி, பொன் அல்லது மண்ணால் ஆன விளக்குகளை ஏற்ற வேண்டும். பாரம்பரியமாக இன்று மக்கள் தங்கள் வீட்டின் மேல் பால் பாயசம் வைக்கிறார்கள். நம்பிக்கையின்படி இன்று வானத்திலிருந்து அமிர்தம் பொழிகிறது. அது பாயசத்தில் கலக்கிறது. அந்த பாயசத்தை உண்டால் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியமே மிகப்பெரிய செல்வம் என்றும் சொல்லப்படுகிறது. புராணங்களில் கூறப்படுவது, இதே இரவில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ராதா கோபிகளுடன் ராசலீலா ஆடினார். அந்த தெய்வீக காட்சியை பார்த்து நிலவும் மயங்கி போனது. அதனால்தான் சரத் பூர்ணிமா இரவில் பதினாறு கலைகளுடன் கூடிய முழுநிலா வானில் தோன்றுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் எந்த உபாயமும் விரைவில் பலன் தரும் என்று கூறப்படுகிறது. அன்புள்ளவர்களே, இந்த புனித நாளில் நீங்களும் விளக்கேற்றி பால் பாயசம் செய்து அம்மனை தியானித்து பக்தியில் இரவு முழுவதும் கழியுங்கள். மகாலட்சுமி உங்களின் இல்லத்தில் செல்வச் செழிப்பையும் சுகவாழ்வையும் வழங்குவாளாக. வாய்ஸ் ஓவர் கூடுதல். சகோதரர்களே, சரத் பூர்ணிமா இரவில் நிலா வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் பல தடைகள் நீங்கும். குறிப்பாக சிவபக்தர்களுக்கு இந்த நாள் மிகவும் முக்கியமானது. நம்பிக்கையின்படி பகவான் சங்கு, சிவன் மற்றும் கார்த்திகேயரின் பிறப்பு இதே நாளில் நடந்தது. அதனால் இந்த நாளில் கார்த்திக ஸ்நானம் செய்வது மிக பெரும் பலன் தரும். சரத் பூர்ணிமா இரவில் பத்து முதல் பன்னிரண்டு மணிக்குள் மிக குறைந்த ஒளியில் நிலவொளியை உணர்வது அதிக ஆற்றலை தரும். கதைகளில் சொல்லப்படுவது, ராவணன் இந்த இரவில் கண்ணாடி மூலம் நிலவின் ஒளியை தனது நாபியில் ஏற்றி இளமை மற்றும் வலிமையை பெற்றதாகும். இதே நாளில் மகாலட்சுமி வீடுகளுக்குள் நுழைந்தாள். அதனால் இன்று வீட்டு வாசல் எப்போதும் திறந்திருப்பது அவசியம். இந்த ஆண்டு சரத்பூமா நாளில் மூன்று யோகங்கள் உருவாகின்றன: திருவ யோகம், உத்திராபாத்ரா மற்றும் ரேவதி நட்சத்திரம். இத்தகைய அரிய யோகங்களில் செய்யப்படும் உபாயங்கள் உடனே பலன் தரும். நண்பர்களே, சிறிது முயற்சி, சிறிது பக்தி செய்தாலே உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் செல்வமும் வரும். வீடியோவை பார்த்த பின் கருத்து பகுதியில் ஜெய் மாதா லட்சுமி என்று எழுத மறக்காதீர்கள். ஏனெனில் இன்று மகாலட்சுமி கடல் மந்தனம் மூலம் பிறந்த நாள் என்பதால் சரத்பூமா இரவு மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் மகாலட்சுமி செல்வமும் வளமும் தரும் தேவியானவர் பூமியில் பிரகடனமானார். இந்த நாளில் தெய்வீக அருளைப் பெற விரும்புவோர் சில எளிய உபாயங்களைச் செய்ய வேண்டும். இவை உங்கள் துரதிருஷ்டத்தை நீக்கி அதிர்ஷ்டமாக மாற்றும். முதலில் நிலா உதித்த பின் கங்காஜலை நிலவொளியில் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வைக்க வேண்டும். அதன் பிறகு உடனே அந்த கங்காஜலை வீட்டின் முழுவதும் தெளிக்க வேண்டும். இந்த உபாயம் வீட்டின் எதிர்மறை சக்திகளை நீக்கி வீட்டை சுத்தமாக்கும். சுத்தமான வீட்டில் லட்சுமி தானாகவே வாசம் புரிவாள். இரவு பதினொன்று மணி முதல் ஒன்று மணி வரை வெளிவானத்தின் கீழ் வட திசையை நோக்கி அமர்ந்து மகாலட்சுமி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். உதாரணமாக ஓம் ஸ்ரீ ஓரேய நம எனும் பீஜ மந்திரம். இதைச் செய்தால் வாழ்க்கையில் ஒருபோதும் பணத்தட்டுப்பாடு இருக்காது என்று நம்பப்படுகிறது.
ஏனெனில் இந்த இரவில் மகாலட்சுமி ஆந்தையில் சவாரி செய்து பூமியில் உலாவுகிறாள். யார் விழித்திருக்கிறார்களோ அவர்களிடம் அம்மன் அருள் புரிவாள். சரத்பூர்ணிமா இரவு முழு நிலா பதினாறு கலைகளோடு தோன்றுகிறது. இந்த இரவில் நிலவை நீண்ட நேரம் பார்த்தால் பார்வை திறன் அதிகரிக்கும். கண் பலவீனம் உள்ளவர்களுக்கும் இது பயன் தரும். சரத்பூர்ணிமாவிலிருந்து கார்த்திக பூர்ணிமா வரை தினமும் மாலை வேளையில் துளசி மரத்தின் கீழ் அல்லது வெளிவானத்தின் கீழ் விளக்கேற்ற வேண்டும். இந்த உபாயம் துக்கம், வறுமையை நீக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் மகாலட்சுமியை ஈர்க்கும் தாந்திரிக பொருட்களை கௌரி, கோமதி சக்கரம், கமலக்கட்டை, ஹஸ்தஜோடி, சியார்சிங்கி போன்றவை வானத்தின் கீழ் வைத்து பூஜை செய்ய வேண்டும். இவை ஜாகிருதி பெற்று வீட்டில் லட்சுமி வம்பண்ணும். அப்பொழுது பணக்குறை எப்போதும் இருக்காது. மகாலட்சுமியை விரைவில் மகிழ்விக்க விரும்பினால் இந்த இரவில் சிவப்பு நிற ரோஜா மலர்களை தவறாமல் சமர்ப்பிக்க வேண்டும். இரவு பன்னிரண்டு மணிக்குப் பின் அம்மனின் முன் எட்டு சிவப்பு ரோஜா மலர்களை சமர்ப்பித்தால் பெரிய பெரிய மனோகாமனைகளும் நிறைவேறும். கமலத்தை விட ரோஜா மலர் லட்சுமியை அதிகம் கவர்கிறது. வீட்டில் ரோஜா இத்திரும் தெளித்தால் வளம் கூடும். இந்த நாளில் வீட்டின் வாசலில் கமலப்பூ வைத்து விளக்கேற்றி அம்மனை தியானிக்க வேண்டும். லட்சுமி வீடு வருவதை இது உறுதி செய்யும். உபாயம் எட்டு. சரத்பூர்ணிமா இரவு செய்யப்படும் எந்த உபாயமும் விரைவில் பலன் தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே இந்த நாளை வீணாக்காமல் பக்தியுடன் உபாயங்களை செய்ய வேண்டும். முடிவு. அன்பர்களே, சரத்பூர்ணிமா இரவு மிகப்பெரிய புண்ணிய காலம். இந்த நாளில் இந்த எளிய உபாயங்களை செய்தால் துரதிருஷ்டம் விலகி செல்வச் செழிப்பு தானாக வரும். மகாலட்சுமி உங்களின் இல்லத்தில் நித்தியமாக வாசம் பண்ணி சந்தோஷமும் வளமும் அளிக்க வேண்டும். இரவு பதினொன்று மணி முதல் ஒன்று மணி வரை வெளிவானத்தின் கீழ் வட திசையை நோக்கி அமர்ந்து மகாலட்சுமியின் பீஜ மந்திரமான ஓம் ஸ்ரீ ஓரேய நம என ஜபிக்க வேண்டும். இதைச் செய்தால் மகாலட்சுமி உங்கள் வாழ்க்கையில் நுழைந்து செல்வத்தை வழங்குவாள். சரத்பூர்ணிமா இரவில் நிலாவை கண் இமைக்காமல் பார்த்தால் பார்வை திறனும் மன ஆற்றலும் அதிகரிக்கும். Voice over. சரத்பூர்ணிமாவிலிருந்து கார்த்திக பூர்ணிமா வரை தினமும் துளசி மரத்தின் கீழ் அல்லது வெளிவானத்தின் கீழ் விளக்கேற்றினால் துக்கமும் வறுமையும் நீங்கும். இந்த நாளில் மகாலட்சுமியின் சிறப்பு ஆராதனை மிகுந்த பலன் தரும். ரோஜா பூ, தாமரை பூ அல்லது அம்மனை ஈர்க்கும் தாந்திரிக பொருட்களை சரியான பூஜையுடன் வெளியில் வைப்பதும் புனிதமாக கருதப்படுகிறது.
Voice over. நான்கு முகம் கொண்ட விளக்கை சரத் பூர்ணிமா இரவில் ஏற்றினால் வீட்டில் செல்வம், சுகம், வளம் வந்து சேரும். வீட்டின் சுத்தம் மிகவும் முக்கியம். ஏனெனில் சுத்தமான வீட்டில் லட்சுமி தானாகவே வாசம் செய்வாள். வீட்டில் கூலியை மதித்து வட திசையில் வைத்தால் எதிர்மறை சக்தி, வறுமை நீங்கும். Voice over. மேலும் வெறும் ஒரு ரூபாய் நாணயத்தின் உபாயமும் மிகுந்த பலன் தரும். இரண்டு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்து பூஜை அறையில் நெய் விளக்கேற்றி ஒன்று பணப்பையில் மற்றொன்று பெட்டகத்தில் வைக்க வேண்டும். மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவின் பீஜ மந்திரத்தை பதினொன்று முறை ஜபிக்க வேண்டும். இதனால் சுக்கிரன், குரு உங்கள் வாழ்க்கையில் துணை நிற்பர், செல்வச் செழிப்பு பெருகும். Voice over. மஞ்சள் டப்பாவில் ஒரு ரூபாய் நாணயம் வைத்துவிட்டாலும் வீட்டிலும் வாழ்க்கையிலும் செல்வம் பெருகும். இந்த உபாயத்தை சரியான முகூர்த்தத்தில் செய்தால் நவகிரகங்கள் வலுப்பெற்று தொழில், வியாபாரம், நீதிமன்ற விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். வாய்ஸ் ஓவர் முடிவு சோகஸ்மைலி. அன்பர்களே, சரத் பூர்ணிமா இரவில் மகாலட்சுமி பூஜை மற்றும் இந்த எளிய உபாயங்களை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், வளம், சுகம், சம்ருத்தி வந்து சேரும். ஆகையால் இந்த நாளில் அனைத்து உபாயங்களையும் சரியாகச் செய்யுங்கள். மேலும் கருத்தில் ஜெய் மாதா லட்சுமி என்று தவறாமல் எழுதுங்கள்.